சட்டத்தை எதிர்த்த சின்ன உதயசூரியன். சிஏஏ சட்டத்தை எதிர்த்த சின்ன உதயசூரியன். சட்டத்தை எதிர்த்த சின்ன உதயசூரியன். சிஏஏ சட்டத்தை எதிர்த்த சின்ன உதயசூரியன். மறந்துடாதீங்க உதயசூரியன், மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க உதயசூரியன்.
மறந்துடாதீங்க, உதயசூரியன். சிஏ சட்டத்தை எதிர்த்த சின்ன உதயசூரியன். மறந்துடாதீங்க, உதயசூரியன், உதயசூரியன். அதான் மறந்துடாதீங்க. வேட்பாளர் இருக்காரு உதயசூரியன். சிஏ சட்டத்தை எதிர்த்து மறந்துடாதீங்க. உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன் மறந்துடாதீங்க. சிஏ சட்டத்தை எதிர்த்து
சாவல கையை கீழே சாவல அப்படி போப்பா, அந்த கேமரா இங்கே தான் இருக்கு.
ஏன்னா அங்க நிக்க விடுறாங்க,
போ சாவல.
எல்லாம் தள்ளுறாங்க. நான் அதனால ஒதுங்கிட்டேன். மறந்துடாதீங்க.
ஆ சுலைமானா
சிஏ சட்டத்தை எதிர்த்த சின்னம் உதயசூரியன். நான் மறந்துடாதீங்க, உதயசூரியன் வேட்பாளர் இருக்கிறாரு. உதயசூரியன். சிஏ சட்டத்தை எதிர்த்த சின்னம் உதயசூரியன். முத்தலாக் சட்டத்தை எதிர்த்த சின்னம் உதயசூரியன். மறந்துடாதீங்க, உதயசூரியன். சிஏ எதிர்த்த உதயசூரியன், உதயசூரியன் மறந்துடாதீங்க, உதயசூரியன். வாங்க உள்ள. அப்படியே நில்லுமா, நில்லு.
உதய சூரியன் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள் என கேட்டு நமது coimbatore கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஜமாத்தினுடைய நிர்வாகத்திலிருந்து வருகை புரிந்துள்ளார்.
சரி ஓகேங்க, சரி ஓகே ஓகே ப்ரோ. நாங்களே வந்துடுவோம்னு நினைக்கிறேன். வந்துட்டா சொல்கிறேன், அப்படி இல்லை நீங்கள் போயிடுங்க. ஆ ஓகே ஓகே.
மறந்துட்டேன்.
மாநில சிறுபான்மை மன்றத்தினுடைய செயலாளர் சுபேர்கான் டாக்டர் சுபேர்கான் அவர்களும் மற்றும் நமது மாவட்ட செயலாளர் அண்ணன் கார்த்திக் அவர்களும் வந்து நோன்பு கேட்பதற்காக வருகை தந்துள்ளார்கள் என்று காலையிலே கூறுகிறார்கள். நாமும் அவர்கள் வந்து அவர்களை வருகை தருமாறு கோரினோம்.
நான் நான் க்ளோஸாக போயிட்டேன். நான் க்ளோஸாக போயிட்டேன்.
வருகை தந்திருக்கக்கூடிய அனைவர்களையும் coimbatore கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் சார்பாக ஜமாத்தின் சார்பாக வருக என வரவேற்கின்றோம்.
இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த மத்திய ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் பல்வேறு அல்லல்களுக்கும் துயரங்களுக்கும் ஆளாகிக் கொண்டிருக்கிறது நாம் அனைவரும் அறிவோம். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தல் மூலமாக இந்தியா சம சமத்துவம் சகோதரத்துவத்தை போற்றுகின்ற நாடு என்பதை நிரூபிக்கும் வகையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து புதிய இந்தியாவை விடியலை நோக்கி அனைவரும் ஒன்றிணைந்து பாடுபடுவோம். அனைத்து மக்களும் சகோதரத்தோடு மத நல்லிணக்கத்தோடு இந்த நோக்கத்தில் இந்த நாடு சுதந்திரத்திற்கு பிறகு ஒற்றுமையாக அனைத்து துறையிலும் சிறந்து விளங்கி வருகிறதோ அதுபோன்று மீண்டும் உருவாகி அனைத்து மக்களும் சுபிட்சமாக ஒற்றுமையாக சகோதரத்தோடு அமைதியாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறேன்.
அடுத்தபடியாக நம்முடைய
ஜமாத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் தம்பி அன்பிற்கினிய தம்பி சித்திக் உள்ளிட்ட நம்முடைய பெரியவர்கள் ஜமாத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கோவை நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற இந்த தொகுதியிலே போட்டியிடுகின்ற குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அன்பு தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க அவருடைய பிரதிநிதியாக, நம்முடைய தளபதியினுடைய இந்தியா கூட்டணியின் பிரதிநிதியாக டெல்லி பாராளுமன்றத்திற்கு அனுப்பப்படுகின்ற ஒரு வேட்பாளராக நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகின்றார்கள். அன்பிற்கினிய சகோதரர் கணபதி ராஜ்குமார் அவர்களை பற்றி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் எடுத்து சொல்லி தெரிய வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏற்கனவே வந்து பல பொறுப்புகளில் அவர் இருந்திருக்கார். மாமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார், வடக்கு மண்டல தலைவராக இருந்திருக்கிறார், மாநகராட்சியினுடைய மேயராக இருந்திருக்கிறார். ஒரு மிகச்சிறந்த பண்பாளர் நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் ராஜ்குமார் அவர்கள். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியலில் நீண்ட காலமாக இருக்கார். இதுவரைக்கும் வந்து எந்த விமர்சனத்திற்கும் உட்படுத்தப்படாதவர் நம்முடைய அன்பிற்கினிய நம்முடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்கள். நம்ம எல்லாமே தொடர்ந்து அரசியல் களத்தில் நம்ம பல பல பேர்த்த பார்த்துட்டு இருக்கிறோம். ஒவ்வொருத்தரை பற்றியுமே தெரியும், என்னை பற்றி தெரியும், எல்லாத்தையும் பற்றியுமே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த அப்படி பார்க்குற பார்வையில் எந்த விதமான தவறான விமர்சனங்களுக்கு உட்படாத ஒரு மிகச்சிறந்த ஒரு மக்கள் சேவகராகத்தான் நம்முடைய ராஜ்குமார் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளரை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இப்பொழுது இந்த நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களிடத்தில் வாக்குகளை பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கோட்டைமேடு பகுதி என்று சொன்னாலே எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எண்பத்தி மூன்றாவது வார்டு இருந்தாலும் கூட இது எண்பத்தி ரெண்டு, இப்போ எண்பத்தி ரெண்டாவது வார்டாக இருக்குது. எண்பத்தொன்னாவது வார்டையும் எண்பத்தி ரெண்டாவது வார்டையும் இரண்டாக இணைத்து இணைத்து இது வந்து ஒரே வார்டாக எண்பத்தி ரெண்டாக சேர்த்திருக்கிறார். இந்த எண்பத்தி ரெண்டாவது வார்டு எப்பவுமே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் இதில் நம்ம குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, இஸ்லாமிய பகுதிகளில் இந்த பகுதியில் வாக்கு சதவிகிதத்தை நாம் அதிகப்படுத்த வேண்டும். குறிப்பாக இப்போ ஒரு பூத்தில் வந்து தொள்ளாயிரம் வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தொள்ளாயிரம் வாக்குகள், அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் இருக்கலாம், அதே நேரத்தில் கண்டுபிடிக்க முடியாத வெளியூர்லேருந்து வந்து இங்கே இருந்தவங்க கண்டுபிடிக்க முடியாத சில வாக்குகள் இருக்கும். ஆனால் இங்கேயே வாழுகிற, இங்கேயே வசிக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு சதவிகிதத்தை, குறிப்பாக நம்முடைய மகளிர்களுடைய வாக்கு சதவிகிதத்தை நீங்கள் அதிகப்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களை குறிப்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஏன்னா அதுதான் முக்கியம். அதாவது இஸ்லாமியர்கள் வாக்கு வந்து ஒரு அறுபதாயிரம் வாக்கு இந்த ஊரில் இருக்குதுன்னா, அறுபதாயிரம் வாக்குல அறுபதாயிரம் வாக்கு நம்ம போல் பண்ணோம்னா நம்முடைய வெற்றியினுடைய இலக்கு, அந்த இடைவெளி வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய அந்த வேட்பாளர் டெபாசிட் இழக்கக்கூடிய அளவுக்கு வலிமையான வாக்கு. ஆகவே நீங்கள்லாம் ஓட்டு போட்டுருவீங்க. உங்கள்கிட்ட வந்து நாங்கள் ஓட்டு கேட்கலினாலும் வந்து நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்க. நானே போன சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டேன். இதே சாலமேடு பகுதி, சிஎம் நகர் பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக ஒரு பூத்தில் நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஓட்டுனா அதிமுக அஞ்சு ஓட்டு நாலு ஓட்டு தான் வாங்குவாங்க. அந்த அளவுக்கு என்றைக்குமே, இன்றைக்கல்ல, எப்படிப்பட்ட அலை வீசினாலும் புயல் வீசாலும் எப்பொழுதுமே எந்த மக்கள் வேணாலும் மாறுவாங்க. ஆனால் இஸ்லாம் மக்கள் எப்பொழுதுமே திமுகவின் பக்கம் என்பதிலே அதில் வந்து எந்த விதம் யாருமே என்முனை அளவு வந்து யாருமே மாற்ற முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வலிமையான வாக்கு வங்கி. வாக்கு வங்கி என்பது மட்டுமல்ல நம்முடைய நோக்கம். உங்களுக்கெல்லாம் தெரியும், காஷ்மீரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் பரூக் அப்துல்லா அவருடைய வழியில வந்த ஒரு தலைவரை வந்து வீட்டுக்காவலில் வச்சிருந்தாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்த வந்த புதுசுல வீட்டுக்காவலில் வச்சிருந்தப்ப எல்லாருமே வந்து கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தாங்க மோடி வந்தப்ப. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து வீட்டுக்காவலில் வைத்த அந்த பாஜகவுடைய பாசிச ஆட்சி, பாசிச மதவெறி பிடித்த பாஜகவை எதிர்த்து தமிழ்நாட்டிலிருந்து குரல் கொடுத்து திமுகவுடைய எம்பிக்கள் கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் செய்வார்கள் என்று சொல்லி டெல்லியில அந்த வீட்டுக்காவல் வைத்த அந்த தலைவரை விடுதலை செய்ய வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வைக்க வேண்டும் என்று சொல்லி டெல்லியில பாஜக பாஜக ஆட்சிக்கு எதிராக டெல்லியில மிகப்பெரிய குரல் கொடுத்தவர் நம்முடைய அன்பு தலைவர் தளபதி அவர்கள். எப்படி தலைவர் வந்து எப்படி வந்து இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மையின மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்தாரோ அதே மாதிரி நம்ம தலைவர் வந்து இன்றைக்கு வந்து பாதுகாப்பாக இருக்கிறார். அது பன்மடங்கு பாதுகாப்பாக இருக்கிறார் நம்முடைய சமுதாய மக்களுக்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் வந்து இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே தெரியும். இந்த தேர்தலை மீண்டும் வந்து அவங்க வலிமையாக வந்தாங்கன்னா மீண்டும் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்குமா அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட நிலையில நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர் ராஜ்குமார் அவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். அதே மாதிரி எங்களது மாநில சிறுபான்மையினர் நல அணியினுடைய மாநில செயலாளர், மிகச்சிறந்த செயல் வீரர் அண்ணன் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் சுபேர்கான் அவர்களும் இங்கே வந்து பணியாற்றுவதற்காக வருகிறார். அதே மாதிரி எங்களுடைய நிர்வாகிகள்லாம் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். ஆக நீங்கள் அத்தனை பேரும் நான் வைக்கின்ற ஒரே வேண்டுகோள், நம்ம பகுதியில் அனைவரையும் வாக்களிக்கக்கூடிய அந்த ஒரு மனப்பான்மையை, விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தினாலே கோவை நாடாளுமன்றத்தில் நமக்கு எதிராக நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் அனைவரும் டெபாசிட் இழப்பார்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அத்தனை பேரும் பெரும் ஆதரவை நீங்கள் எப்பவுமே வழங்கிட்டு இருக்கிறீங்க. இந்த முறை பல மடங்கு ஆதரவு வழங்கி நம்முடைய வெற்றியை, வெற்றியினுடைய இலக்கை, வித்தியாசத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இரண்டு மணித்துளிகள் பேசுவார். இவர் யார் என்றால் நம்முடைய
சிறுபான்மையினர் விரோத ஆட்சி நடத்தக்கூடிய பாசிச பாஜக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. நம்ம அனைவருக்கும் தெரியும். சிஏஏ மத மாற்றம் இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் எப்படி செயல்படணும் அப்படின்னு அண்ணா நல்லா சொன்னாங்க. இதில் என்னோட கருத்து என்னன்னா வந்து நம்ம அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்து இந்த பாசிச ஆட்சி, பாஜக ஆட்சி இந்திய மண்ணில இருந்து முதல்ல அகற்றணும். அது முக்கியம். அப்பதான் சிறுபான்மை நலன் காக்கும் திமுகவும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாக அமையக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியும் சரி, நம்ம வந்து கண்டிப்பாக அண்ணனை ஜெயிக்க வச்சு பெருவாரியா வித்தியாசத்துல.
விட்டுரு போதும், ஓகே சொல்லு.
கோவை மாவட்டத்தில் கூட்டணி கட்சியின் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி வேட்பாளரை நாங்கள் முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அதிக அளவில் வாக்கு செய்து மீண்டும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற செய்வோம் என்பதை உறுதியாக.
தமிழ்நாட்டிலே அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பிலே எங்களுடைய மகத்தான பணியை என்றென்றும் செய்வோம். தாய் சபைக்கு என்றென்றும் தாய் சபை உறுதியாக உறுதுணையாக இருக்கும்.
இப்போ நம்ம எல்லாரும் போற இடத்துலலாம் வரவேற்பு குறிப்பா சிறுபான்மை மக்களை வந்து சிறப்பா இருக்காங்க. ஆனா தேர்தல் அதற்கு நன்றி. ஆனா தேர்தலில் ரெண்டு விஷயம் முக்கியம். ஒண்ணு யுக்தி, ரெண்டாவது அதை அமல்படுத்துறது. இப்ப பாருங்க, கரெக்டா தேர்தல் தேதி வந்து வெள்ளிக்கிழமை வச்சிருக்காங்க. இதை இஸ்லாமியர்கள் நீங்க மறந்து விடக்கூடாது. உங்களுடைய மசூதிக்கு போறது, வாக்களிப்பது இரண்டையும் நீங்க வந்து அதை எப்படி நீங்க வந்து சரி.
அது உங்க கையில தான் இருக்கு.
இல்லை, கொத்து கொத்தா அவ்வளோ கவலைப்படாதீங்க.
ஆமா, இவ்வளவு பேசிட்டு கடைசி அன்னைக்கு நம்ம கோட்டை விட்டோம்னா பிரயோஜனப்படாது.
தொழில் பண்ணி எல்லாம் அப்படியே போடுறோம்.
அதே போல பெண்கள் பெண்கள் உங்க குடும்பத்து பெண்களையும் நீங்க வாக்களிக்க வைக்க வேண்டும். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும், மற்றது எப்படியோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவே பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் இந்தியா அனைவருக்கும் நாம் வந்து கோயம்புத்தூர் எப்படிப்பட்ட கோயம்புத்தூர் அப்படின்னு பாடம் கற்றுக் கொடுக்குற நாள் இந்த நாள், மறந்துடாதீங்க, ஏப்ரல் பத்தொன்பது. அதனால அந்த வாக்களிக்கும் விஷயத்துல மட்டும் தயவு செய்து.
அடுத்து எங்க
அதோட ப்ராசஸ் ஸ்பீட் அப் பண்ணிட்டாங்க. அது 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 நம்ம நீங்க அன்னைக்கு இதுல கொடுத்தீங்க.
இப்படி வாயா, கை உள்ள வச்சுக்காத, கை கொஞ்சம் தூக்காதே. ஒரு செகண்ட், ஒரு செகண்ட்
அதுதான் அண்ணன் சொல்லிட்டாரு.
போயிட்டு நீ எடுத்துக்கோ.
மயானம் நம்ம சொல்லவும் செய்யணும்னாரு.
இரண்டு மணி துளிகள் பேசுவார். இவர் யார் என்றால் நம்முடைய
சிறுபான்மையினர் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பாசிச பாஜக தொடர்ந்து செஞ்சுட்டே தான் இருந்துச்சு. நம்ம அனைவருக்கும் தெரியும். சிஏஏ மத மாற்றத்தை இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க எப்படி செயல்படணும் அப்படின்னு அண்ணா நல்லா சொன்னாங்க. இதுல என்னோட கருத்து என்னன்னா வந்து நம்ம அனைவரும் நூறு சதவீதம் வாக்களிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்து இந்த பாசிச ஆட்சி, பாஜக ஆட்சி இந்திய மண்ணில இருந்து முதல்ல அகற்றணும். அது முக்கியம். அப்பதான் சிறுபான்மை நலன் காக்கும் திமுகவும் சரி, மத்தியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாக அமையக்கூடிய காங்கிரஸ் ஆட்சியும் சரி, நம்ம வந்து கண்டிப்பாக அண்ணனை ஜெயிக்க வச்சு பெருவாரியா வித்தியாசத்துல.
அண்ணா ஃபோன் பண்ணுங்க.
அது எல்லாரும்.
ஆ ஓகேண்ணா, எடுத்து.